இந்த பண காசெல்லாம் உலக மனுஷங்க தான் இல்லையே இல்லையேன்னு என்ன பண்ணணும்? கவலைப்படணும். நாம கவலைப்பட்டாலும் நமக்கு தேவைன்னு கவலைப்பட்டாலும் அதை பெருசு பண்ணக்கூடாதுங்கிற. புரியுதா? கவலை எப்பயுமே வரும், எல்லாத்துக்குமே வரும், வந்து வந்துட்டு போகும். அந்த நேரத்துல நம்ம அதை குறிச்சே என்ன பண்ணக்கூடாது, சிந்திச்சுட்டே இருக்காம கர்த்தர் நமக்கு தருவார். ஏன்னா நம்மள தேவன் அழைச்சிருக்கிறாரு, அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறாரு, அவர் மாறாதவரா இருக்கிறாரு அப்படின்னு நம்மளை நாமே என்ன பண்ணணும், தேவனுடைய வார்த்தையை சொல்லி தேற்றணும். அப்ப தேற்றும் பொழுது அந்த வார்த்தை கிரியை செய்யும். அந்த வார்த்தை கிரியை செய்யும். தேவனுடைய வார்த்தை இல்லாம இந்த பூமியில என்ன இல்ல, எதுவுமே இல்ல. அப்ப அந்த பரலோகத்துல தரித்திரனுக்காகட்டும் சரி, ஐஸ்வர்யவானுக்காகட்டும் சரி, காசு பணம் அங்க வரவே இல்லை பாருங்க. காசு எல்லாம் எங்கேயும் நின்றுச்சு, பூமியிலேயே நின்றுச்சு. காசெல்லாம் பூமியிலேயே நின்றுச்சு. நம்மளுடைய ஆத்துமா மட்டும்தான், ஆத்துமா தான் அங்க போகுது. இப்ப அவங்க ரெண்டு பேரும் மரிச்சு போயிட்டாங்க இல்லையா? இப்ப அவங்களுடைய சரீரம் எங்க போயிருக்கும்? மண்ணுக்கு போயிருக்கும். மண்ணுக்கு போயிருக்கும். எரிச்சிருந்தா போயிருக்கும், புதைச்சிருந்தாலும் போயிருக்கும். இப்ப ஆவி தன்னை தந்த தேவனிடத்துல போயிருக்கும். ஆவி தேவனிடத்துல போயிருக்கும். இப்ப இந்த ஆத்துமா இருக்கு பாருங்க, அவன் அங்க என்ன சொல்றான்? எனக்கு தண்ணி தாகம் எடுக்குதுங்கிறான். ஐஸ்வர்யவான் என்ன பண்றான்? எனக்கு தண்ணி தாகம் எடுக்குதுங்கிறான். ஆனா சரீரம் இல்ல. ஆனா சரீரம் இல்ல. செத்து போனா நாளே நாள்ல என்ன ஆயிருது? சரீரம் கட்டு விட்டுறது, மக்கி போயிருது, எல்லாம் ஆயிருது. அப்ப இவன் எதுல இப்ப அதெல்லாம் கஷ்டப்படுறான்? ஆவி தேவனிடத்துல போயிருது, அவன் ஆத்துமாவுலதான் கஷ்டப்படுறான். சொல்லுங்க, ஆத்துமாவுலதான் அவ்வளவு கஷ்டமும். செத்து போனதுக்கு அப்புறம் மண்ணுக்கு போயிருது. நமக்கு என்ன மூணு தன்மை இருக்கு, ஆவி, ஆத்துமா, சரீரம். இந்த சரீரம் செத்து போன நம்ம புதைச்சதுக்கு அப்புறம் மண்ணுக்கு போயிருது. ஆவி வந்து பாத்தீங்கன்னா தேவனிடத்துல போயிருது. ஆத்துமான்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? இந்த ஆத்துமாவுலதான் அவனுக்கு அந்த வலி, அந்த தண்ணி தாகமெல்லாம் எடுக்குது. அப்ப இந்த பூமியில சரீரத்தை கொலை பண்றாங்க பாத்தீங்களா? நம்மள துன்பப்படுத்துறாங்க, காயப்படுத்துறாங்க, எல்லாமே பண்றாங்க. அதை குறிச்சு நீங்க என்ன பண்ணாதீங்க, வசனப்படாதீங்க. அது என்னைக்குமே ஒரு நாள் அழியக்கூடியதுதான். ஆனா உங்களுடைய ஆத்துமா இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆத்துமா தான் விலையேற பெற்றது. அந்த ஆத்துமாவுக்கு விலைங்கிறதே ஒண்ணு கிடையாது. அது பாருங்க, இளைப்பாறாம போயிட்டு நரகத்துல போய் எனக்கு தாகம் எடுக்குதுன்னு அவன் அழுகுறான், வேதனைப்படுறான் அவன் ஐஸ்வர்யவான். இப்ப பூமியில இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க? இங்க இருக்கிறவங்க நல்ல வசதியா இருக்கணும், நல்லா ஜாலியா இருக்கணும், நம்மள செத்து போனா கூட நம்மளுடைய ராஜ மரியாதையில அடக்கம் பண்ணணும். அது வெறும் சரீரத்துக்கு தான்.